சர்ச்சையை கிளப்பியுள்ள aruchsuna எம்பியின் அறிக்கை, ஹிஸ்புல்லா ஆவேசம். தேசிய மக்கள் சக்திக்குள் ஊடுருவியுள்ள தற்கொலை போராளிகள். நாட்டில் நிலவும் தேங்காய் தட்டுப்பாடு, அரசாங்கம் எடுத்துள்ள புதிய தீர்மானம். பிடிவிராந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டவர்களுக்கு பிரதி அமைச்சர் அடைக்கலம் வழங்குகின்றாரா? உள்ளூராட்சி தேர்தலில் anura அலை வீசாது, திட்டவட்டமாக கூறும் sumaththiran. யாழில் போலீஸ் அதிகாரியின் மகனை கைது செய்ய நீதிமன்றம் உத்தரவு. தென்னிலங்கையில் தாயின் கொடூர செயல், சிறுமியின் உயிரை காப்பாற்றிய மாணவர்கள். உலகில் மிக குறைந்த பயங்கரவாத அச்சுறுத்தல் கொண்ட நாடாகிய இலங்கை. திடீரென முடங்கிய எக்ஸ் தளம், பயனர்கள் அதிருப்தி. நாடாளுமன்றில் தனக்கு இருக்கின்ற உரிமையை பயன்படுத்தி ஒரு முஸ்லிம் சமூகத்திற்கு எதிராகவும் ஒரு மார்க்கத்துக்கு எதிராகவும் பேசுபவர்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா கேட்டுக் கொண்டுள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு முஸ்லிம் விவாக மற்றும் விவாகரத்து சட்டம் தொடர்பான நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவின் கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையிலேயே அவர் மேற்கொண்ட விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அதோடு முஸ்லிம் விவாக மற்றும் விவாகரத்து சட்டம் குறித்த விடயங்களானது காலத்துக்கு காலம் பேசப்படுபவை என்றும் அது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே அமைச்சுக்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதன்படி அந்த சட்டத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டுமென்றால் முஸ்லிம் கலாசார திணைக்களம், ஜமியத்துல் உமா, கல்வி அமைச்சு, நீதி அமைச்சு ஆகியவை இணைந்து செய்ய வேண்டும் என்றும் ஹிஸ்புல்லா சுட்டிக்காட்டியுள்ளார். அதை விடுத்து நாடாளுமன்றில் முஸ்லிம்களின் மனதை புண்படுத்தும் வகையில் பேசிவிட்டு அது சார்பில் அவர்களிடத்தையே விளக்கங்களை கேட்டு மிகவும் மோசமாகவும் கேவலமாகவும் அறிக்கைகளை வெளியிடுவது தமிழ் மக்களிடத்திலும் முஸ்லிம் மக்களிடத்திலும் பாரிய பிளவை ஏற்படுத்தும் என அவர் சுட்டிக்காட்டினார். தேசிய மக்கள் சக்தி கட்சிக்குள் தற்கொலை போராளிகள் ஊடுருவியுள்ளதாக பொதுபல சேனா இயக்கத்தின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். யூடியூப் அலவரிசை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். தற்கொலை போராளிகளை கொண்ட கடும் போக்குவாத தரப்புகள் தற்போதைய அரசாங்கத்துடன் இணைந்து கொண்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பிலான ஆதாரங்கள் தம்மிடம் உள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இஸ்லாமிய கடும் போக்குவாத அமைப்பான இந்த அமைப்பிடம் இருந்து பாதுகாப்பாக இருக்குமாறு ஜனாதிபதி anura திசாநாயக்கவிடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த கடும் போக்குவாத இயக்கம் தேசிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டமையை நிரூபணம் செய்யும் துண்டு பிரசுரம் மற்றும் புகைப்படம் ஒன்றையும் கலகொட அத்தே ஞானசார தேரர் காண்பித்துள்ளார். கடும் போக்குவாத தலைவர்கள் ஜனாதிபதி அனுரகுமாரவுடன் இணைந்து கொண்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் புலனாய்வு பிரிவு தொடர்பில் பாரிய அளவிலான பலவீனமான நிலைமை காணப்படுகிறது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தலதா மாளிகையில் புனித பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட உள்ள நிலையில் பௌத்த மக்களை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தக்கூடிய அபாயம் காணப்படுவதாக அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த நாட்டில் இனவாதம் மற்றும் மதவாதங்களுக்கு இடமளிக்க கூடாது என அவர் தெரிவித்துள்ளார்.
இந்த வருடத்தில் இருபத்தைந்து லட்சம் தென்னங்கன்றுகளை நடுவதற்கு திட்டமிட்டுள்ளதாக தென்னை பயிர்ச்செய்கை சபை அறிவித்துள்ளது. தென்னை பயிர்ச்செய்கை சபையின் தலைவர் வைத்தியர் சுனிமல் ஜெயக்கொடி இதனை தெரிவித்துள்ளார். தேங்காய் விலை அதிகரித்தல், தென்னை உற்பத்திகளின் வீழ்ச்சி உட்பட தென்னை பயிர்ச்செய்கையாளர்களுக்கு வழங்கப்படும் நிவாரணம் தொடர்பாக நேற்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதில் வடக்கின் முக்கோண வலயத்தில் பத்து லட்சம் மற்றும் ஏனைய பிரதேசங்களில் பதினைந்து லட்சம் தென்னை கன்றுகளை நடுவதற்கு திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டு மூன்று வருடங்களை பார்க்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தென்னை உற்பத்தி வீழ்ச்சி அடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இலங்கை முழுவதும் இருபத்தஞ்சு லட்சம் தென்னங்கன்றுகளை பயிரிடும் திட்டத்தை தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை கடந்த மாதம் அறிமுகப்படுத்தியது. தேங்காய் பற்றாக்குறையை கருத்தில் கொண்டு இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அதன் ஆரம்ப நிகழ்ச்சி கடந்த மாதம் பதினேழாம் தேதி கம்பகா மாவட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. நாட்டில் பிடிவிராந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டவர்களுக்கு நீதி பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல அடைக்கலம் வழங்குகின்றாரா என பிவித்துருஹெல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில கேள்வி எழுப்பியுள்ளார். பிவித்துருஹெல உரிமைய கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். பொலிஸ்மா அதிபர் யார் என்பதையும் சட்ட நிபுணர் மற்றும் நீதி பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல அறியவில்லையா என குற்றம் சுமத்தியுள்ளார். சுனில் வட்டகல அண்மையில் கூட்டம் ஒன்றில் பேசும்போது தேசபந்து தென்னக்கோனை முன்னாள் போலீஸ் மா அதிபர் என குறிப்பிட்டிருந்தார் என சுட்டிக்காட்டியுள்ளார். பிரியந்த வீரசூரிய இன்னமும் நாட்டின் பதில் போலீஸ் மா அதிபராக கடமையாற்றுவதற்கு தேசபந்து தென்னக்கோன் இன்னும் போலீஸ் மா அதிபராக பதவி வகிப்பதே காரணம் என்பது கூட சுனில் வட்டகலவிற்கு தெரியவில்லை என உதய கம்மன்பில குறிப்பிட்டுள்ளார். தேசபந்து அறுபத்தையாயிரம் சதுர அடிகள் கொண்ட நிலப்பகுதியில் ஒளிந்திருக்கின்றார் எனவும் இது சுமார் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது பர்ச் அல்லது ஒன்று தசம் ஐந்து ஏக்கர் அளவுடைய பகுதி எனவும் சுனில் வட்டக்கல கூறியிருந்தார் எனவும் இத்தகைய சிறிய பகுதியிலேயே ஒளிந்திருக்க வேண்டுமென்றால் அங்கு இருபது போலீசாரை அனுப்பினால் ஒரு மணி நேரத்துக்குள் அவரை கைது செய்யலாம் அல்லவா எனவும் உதய கம்மன்பில கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு முன்னர் பாதாள உலகத்தின் தலைவரான ஒருவர் மத்தகம பகுதியில் ஒளிந்திருந்ததாக நீதிபிரதி அமைச்சர் கூறியிருந்தார். இந்நிலையில் நீதிபிரதி அமைச்சர் பிடிவிராந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டவர்களை மறைத்து வைத்திருக்கின்றாரா என்ற சந்தேகம் எழுவதாகவும் தெரிவித்துள்ளார். நாடு சம்பந்தமாக மக்கள் ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கலாம். இது ஊர் சம்பந்தமான தேர்தல் என்பதால் உள்ளூராட்சி தேர்தலில் anura அலை வீசாது என்றும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ sumaththiran தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ்ப்பாண தொகுதி கிளையின் கூட்டம் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் உள்ள கட்சியின் தலைமை செயலகத்தில் இடம்பெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், கொழும்பில் தமிழரசுக் கட்சி போட்டியிடவில்லை என்று எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கும் anura அலையிற்கும் எந்தவிதமான சம்பந்தமும் கிடையாது. ஏனென்றால் உள்ளூர் தேர்தல், அதனைத்தான் நாங்கள் மக்களுக்கு நினைவூட்டுகின்றோம். இது ஊர் தேர்தல், தங்களுடைய நிர்வாகங்களை தாங்களே கவனிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
குற்றச் செயல்களில் ஈடுபட்ட நபர்களை சட்டத்தின் பிடியிலிருந்து காப்பாற்றி விடுவதாக கூறி பணம் பெற்று வந்த போலீஸ் உயர் அதிகாரியின் மகனை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு யாழ் நீதவான் நீதிமன்றம் போலீசாருக்கு கட்டளையிட்டுள்ளது. யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தின் பதில் பொறுப்பு அதிகாரியாக கடமையாற்றியவரின் மகன் போலீஸ் நிலையங்களுடன் வழக்குகளை முடிப்பதாக கூறி பணம் பெற்று வந்தமை தொடர்பில் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு போலீஸ் பிரிவினருக்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றன. முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வந்த நிலையில் மகன் தலைமறைவாகியுள்ளார். இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் யாழ் நீதவான் நீதிமன்றில் போலீசார் வழக்கு தாக்கல் செய்த நிலையில் சந்தேக நபரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு போலீசாருக்கு கட்டளையிடப்பட்டது. அதேவேளை சந்தேக நபரின் தந்தையான போலீஸ் அதிகாரி முல்லைத்தீவு போலீஸ் பிரிவுக்கு இடமாற்றப்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. காலியில் கிணற்றுக்குள் வீசப்பட்ட சிறுமியை பாடசாலை மாணவர்கள் இருவர் காப்பாற்றியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கரந்தனிய பிரதேசத்தில் தாயார் தனது மூன்று வயது மகளை கிணற்றில் வீசி கொலை செய்ய முயற்சித்த நிலையில் இரண்டு பாடசாலை மாணவர்கள் கிணற்றில் குதித்து சிறுமியை காப்பாற்றியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கரந்தனிய கிருணுவில் பகுதியில் வசிக்கும் குசனி செகாரா என்ற மூன்று வயது சிறுமியே காப்பாற்றப்பட்டுள்ளார். கிணற்றில் விழுந்த பின்னர் உயிர் பிழைத்த சிறுமி தற்போது எல்பிட்டி ஆதார மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வீட்டில் ஏற்பட்ட பிரச்சினைகளால் கோபமடைந்த தாய் தனது மகளை கிணற்றில் வீசிவிட்டு தானும் கிணற்றில் குதித்து உயிரை மாய்க்க முயன்றதாக தெரிவிக்கப்படுகிறது. கிணற்றில் சிறுமியின் அலறல் சத்தம் கேட்ட சாமிக லஸ்ஸான் மற்றும் ரோசன்குமார் ஆகிய இரண்டு மாணவர்கள் கிணற்றில் குதித்து சிறுமியை மீட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த இரண்டு மாணவர்களும் கரந்தனியவில் உள்ள பந்துல சேனாதீர வித்தியாலயத்தில் கல்வி பயின்று வருவதாகவும் போலீசார் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். உலகில் மிக குறைந்த பயங்கரவாத அச்சுறுத்தல்கள் உள்ள நாடுகளில் ஒன்றாக இலங்கை பெயரிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் உலகளாவிய பயங்கரவாதத்தின் தாக்கம் குறித்து நடத்தப்பட்ட ஆய்வுகளின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உலகளாவிய பயங்கரவாத சுட்டெண்ணில் இந்த பெயர் அறிவிக்கப்பட்டுள்ளது. பொருளாதாரம் மற்றும் அமைதிக்கான சர்வதேச நிறுவனத்தால் பயங்கரவாதத்தின் தாக்கத்தின் அடிப்படையில் நாடுகளை உலகளாவிய பயங்கரவாத சுட்டெண்ணில் தரவரிசைப்படுத்துகிறது. உலக மக்கள் தொகையில் தொன்னூற்றி ஒன்பது தசம் ஏழு சதவீத மக்களை உள்ளடக்கிய நூற்றி அறுபத்தி மூன்று நாடுகளுக்கு பயங்கரவாதத்தின் தாக்கத்தை பகுப்பாய்வு செய்து உலகளாவிய பயங்கரவாத அச்சுறுத்தல் கொண்ட நாடுகளின் தரவரிசை வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கமைய உலகில் அதிக பயங்கரவாத ஆபத்துள்ள நாடாக புர்கினா பாசோ முதலிடத்தில் உள்ளது. அதே நேரத்தில் பாகிஸ்தான் பட்டியலில் இரண்டாவது இடத்தில் உள்ளது. பயங்கரவாத அச்சுறுத்தல் அதிகமுள்ள நாடுகளில் சிரியா மூன்றாவது இடத்தில் உள்ளது. இந்த குறியீட்டின்படி பயங்கரவாத ஆபத்து மிக்க குறைந்த நாடுகளில் உலகளாவிய பயங்கரவாத சுட்டெண்ணில் இலங்கை நூறாவது இடத்தில் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இந்த குறியீட்டில் முப்பத்தி ஆறாவது இடத்தில் இருந்த இலங்கை அறுபத்தி நான்கு இடங்கள் பின்தங்கி பயங்கரவாத அச்சுறுத்தல்களை குறைப்பதில் தெற்காசிய பிராந்தியத்தில் மிகவும் முன்னேறிய நாடாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தெற்காசிய பிராந்தியத்தில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் எந்தவொரு பயங்கரவாத தாக்குதல்களுக்கும் பதிவாகாத நாடாக இலங்கை மற்றும் பூட்டான் பெயரிடப்பட்டுள்ளன. மேலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் பயங்கரவாத அச்சுறுத்தல்கள் தொடர்ந்து குறைந்து வருவதாக குறிப்பிடப்படுகின்றது.
எலான் மஸ்கிற்கு சொந்தமான எக்ஸ் தளம் உலகம் முழுவதும் செயலிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் பயனர்கள் தளத்தின் முக்கிய அம்சங்களை பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று பிற்பகல் மூன்று மணிக்கு பின்னர் எக்ஸ் தளம் செயலிழந்துள்ளதாக பயனர்கள் தெரிவிக்கின்றனர். எக்ஸின் வலைத்தளம் மற்றும் செயலி இரண்டிலும் உள்நுழைவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக பலர் புகார் அளித்துள்ளனர். சேவை இடையூறுகளை கண்காணிக்கும் வலைத்தளமான டவுன் டைரக்டரின் கூற்றுப்படி பிற்பகல் மூன்று முப்பது மணியளவில் சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு பயனர்கள் எக்ஸின் சிக்கல்களை புகார் அளித்துள்ளனர். எனினும் செயலிழப்பு குறித்து எக்ஸ் நிறுவனத்திடமிருந்து எந்த தகவலும் இல்லை என்பதுடன் பிற்பகல் மூன்று நாற்பத்தைந்து மணியளவில் எக்ஸ் சேவை மீண்டும் வழமைக்கு வந்துள்ளது. மேலும் எக்ஸ் தளத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறுவது மிகவும் அரிய நிகழ்வாகும்.